இன்றைக்கி குருத்தோலை ஞாயிறுல, அதனால் கொஞ்சம் வேகமாகவே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நானும் கொஞ்சம் வேகமாகவே எந்திரிச்சு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். இந்த சாரி ப்ளவுஸ் போன வாரம் சனிக்கிழமை தான் போட்டு பார்த்தேன், கரெக்டாக இருந்தது. இன்றைக்கி போடும்போது நல்லா டைட் ஆயிடுச்சு கை. இது இப்படி குண்டாயிட்டு இருக்கேன், என்ன போய் நீங்கள் 4 தோசை சாப்பிட்டாலும் நல்லா ஸ்லிம்மாக இருக்கீங்களே அப்படின்னு என்னையவே கலாய்க்கிறீங்க நீங்கள். செல்வா நைட்டே சொல்லிட்டான், காலையில் எந்திரிச்சு டீலாம் போட்டு கொடுக்காத பாப்பா, இது கஞ்சி இருக்குல்ல அது மட்டும் கரைச்சி வை, அதை குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு. ஊர்லேருந்து ஊறுகாய் கொண்டு வரும்போது செல்வா சொன்னான், ஐயோ ஊறுகாய் எதுக்கு இவ்வளோ கொண்டு வர, வேஸ்ட்டாக போகுது, நான்லாம் திங்க மாட்டேன் அப்படின்னு. பட் வந்து முக்கால்வாசி ஊறுகாயை முடிச்சதே ஆள் தான். என்னைக்கோட ஊறுகாயை முடியுது, நேற்றோட கருவாடு முடிஞ்சு போச்சு. ஊருக்கு போகும்போது தான் இனி இதெல்லாம் கொண்டு வரணும். கஞ்சி கரைச்சி வச்சுட்டு சாமிக்கு பூ எல்லாமே எடுத்துகிட்டு செல்வாவை எழுப்பி விட்டு அவன் அப்படியே குளிச்சுட்டு இருந்தானா, நம்ம அப்படியே டக்குனுமே இன்றைக்கி கிளம்பியாச்சு. எவ்வளோ வேகமாக எழுந்திரிச்சு கிளம்புனாலும் என்னால் தான் லேட் ஆகும். பட் இன்றைக்கி செல்வா தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டான். சாரி எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், நல்லா காட்டன் சரியா, சாரி மடிப்பு அப்படியே நச்சுன்னு விழுந்துடும். அப்படியே செல்வாவும் கிளம்பிட்டானா நம்ம அதை கஞ்சியை குடிச்சிட்டு அப்படியே ப்ரேயர் பண்ணிட்டு நம்மளும் சர்ச்சுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் சபீனா, சித்திவிக், ராகேஷன், தன்ஷிகா, ரம்யா, ராஜசேகர் அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Bye bye.